ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மட்டனை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு இஞ்சி போட்டு வேக வச்சுருக்கேன். பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் ஒரு கிலோ அரிசிக்கு முந்நூறு வெங்காயம், முந்நூறு கிராம் தக்காளி, ஒரு கொத்து கருவே புதினா மல்லிச்செடி, நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, மூணு பச்சை மிளகாய். இது வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, ஏலக்காய் எல்லாமே இருக்குது. இப்போ பாத்திரத்தில் நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். இது வந்து தே தேங்காய் எண்ணெய் அப்படியெல்லாம் வாசம் வராது. இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டதுனால கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். பிரியாணி வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பட்டை சோம்பு போட்டு தாளிச்சு விடுவோம். பட்டை சோம்பு தாளித்ததும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு வதக்கி விடுவோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள், கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ புதினா, மல்லிச்செடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மட்டனை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். மட்டனை போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். மசாலா எல்லாமே நல்லா ஒட்டி வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பிரியாணி தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு நல்லா கிண்டிடுவோம். இப்போ வந்து அரிசியை போட்டுக்கிடுவோம். அரிசி ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளருக்கு தண்ணி ஊற்றணும், கணக்கு பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது கொதிச்ச வரையும் நம்ம அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுக்கிடுவோம். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கேன். போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் நெய் ஊற்றி நல்லா பெரட்டி இறக்கிடுவோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.